சொல்லடைவு. மீட்டர் எம் என்பது ஒளியானது 29,97,92,458 வினாடியில் வெற்றிடத்தில் கடக்கும் தொலைவு. கிலோகிராம் கேஜ் என்பது பிரான்ஸ் நாட்டில் செவ்ரஸ் என்னும் இடத்தில் உள்ள எடை மற்றும் அளவீடுகளுக்கான பன்னாட்டு அமைப்பில் வைக்கப்பட்டுள்ள பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையால் செய்யப்பட்ட முன்மாதிரி உருளையின் நிறை. வினாடி எஸ் என்பது ஒளியானது 29,97,92,488 மீட்டர் தொலைவை வெற்றிடத்தில் பரவுவதற்கு தேவையான காலம் ஆகும். கெல்வின் கே என்பது வெப்ப இயக்கவியலின் வெப்பநிலை 1/273.16 பின்ன மதிப்பு. ஆம்பியர் ஏ என்பது வெற்றிடத்தின் 1 மீட்டர் இடைவெளியில் வைக்கப்பட்டுள்ள இரு கம்பிகளுக்கு இடையே ஒரு குறிப்பிட்ட விசையை தோற்றுவிக்கும் மின்னோட்டம் ஆம்பியர். மோல் MOLE என்பது கார்பன் 12 அணுவின் 0.012 கிலோகிராம் நிறையில் உள்ள அடிப்படை துகள்களின் மதிப்பிற்கு சமமான பொருளின் அளவு ஆகும். கேண்டிலா CD என்பது கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலம் லைட் மூலத்தின் செறிவு. சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்க. முதலாவதாக மில்லி மீட்டர் மிகச்சிறியது, அதை விட பெரியது சென்டிமீட்டர், சென்டிமீட்டரை விட பெரியது மீட்டர், மீட்டரை விட பெரியது கிலோமீட்டர். அளவுகோல் அளவிடும் நாடா மற்றும் மீட்டர் அளவுகோல் ஆகியவை எந்த அளவினை அளக்க பயன்படுகின்றன? நீளத்தின் அளவினை அளக்க பயன்படுகின்றன. ஒரு மெட்ரிக் டன் என்பது 10 குவிண்டால் சேர்ந்தது ஒரு மெட்ரிக் டன் ஆகும். கீழ்கண்டவற்றுள் எது நிறையை அளவிடும்? நிறையை அளவிடுவது இயற்பியல் தராசு. இயற்பியல் தராசு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நிறையை அளவிடுவது. மற்ற அளவீடுகள் எடையை அளவிடுவது என்று கூறலாம் நாம். அதாவது நீளத்தின் அலகு மீட்டர் ஆகும். 1 கிலோகிராம் அரிசியினை அளவிட பொது தராசு பயன்படுகிறது. கிரிக்கெட் பந்தின் தடிமனை அளவிட பயன்படுவது வெர்னியர் அளவு கருவியாக கூறலாம் நாம். மெல்லிய கம்பியின் ஆரத்தை அளவிட திருகு அளவியை பயன்படுத்தலாம். இயற்பியல் தராசை பயன்படுத்தி அளவிடக்கூடிய துல்லியமான நிறை மில்லிகிராம், அதாவது மில்லிகிராம் ஆகும். இயற்பியல் தராசை பயன்படுத்தி அளவிடக்கூடிய துல்லியமான நிறை மில்லிகிராம் ஆகும். பொறுத்துக. நீளத்தின் SI அலகு மீட்டர், நிறையின் SI அலகு கிலோகிராம், காலத்தின் SI அலகு வினாடி, வெப்பநிலையின் SI அலகு கெல்வின். கருவிகளும் அளவிடப்படும் பொருட்களும். திருகு அளவியை கொண்டு நாணயத்தை அளவிடலாம். வெர்னியர் அளவியை கொண்டு கிரிக்கெட் பந்தை அளவிடலாம். சாதாரண தராசு கொண்டு காய்கறிகளை அளவிடலாம். மின்னணு தராசை கொண்டு தங்க நகைகளை அளவிடுகிறோம். அணுநிறையின் அலகு. புரோட்டான், நியூட்ரான் மற்றும் எலக்ட்ரான் போன்ற துகள்களின் நிறையை அணுநிறை அலகால் அளவிடலாம். அணுநிறையின் அலகு 1 AMU equal to C power 12. அணுவின் நிறையில் 12/12 1/12 நிறை மடங்காகும். 1 TMC 1000 million cubic feet என்பது 100 கோடி கன அடி அளவாகும். 1 TMC equal to 2.83 into 10⁻¹০ litre. தோராயமாக 1 TMC equal to 3000 கோடி லிட்டர் ஆகும். முக்கிய குறிப்புகள். ஒரு ஆம்ஸ்ட்ராங் A degree equal to 10 to the power -10 ஆகும். 1 லிட்டர் என்பது நிறை 1 கிலோகிராம் என்பது ஆகும். 1 லிட்டரின் நிறை 1 கிலோகிராம் ஆகும். மற்ற திரவங்களின் நிறை அவற்றின் அடர்த்தியை பொறுத்து மாறுபடும்.
மீட்டர் என்பது நீளத்தின் அடிப்படை அலகு. வினாடி என்பது காலத்தின் அடிப்படை அலகு. செகண்ட் எஸ் வினாடி. ஆம்பியர் ஏ மின்னோட்டத்தின் அடிப்படை அலகு. ஆம்பியர் ஏ. கெல்வின் கே வெப்பநிலையின் அடிப்படை அலகு. மோல் எமோல் என்பது பொருளின் அளவிற்கு அடிப்படை அலகு ஆகும். கார்பன் 12 அணுவின் கிலோகிராம். கேண்டிலா சிடி ஒளிச்செறிவிற்கான அலகு. ஒளிச்செறிவு மூலத்தின் செறிவு ஒரு கேண்டிலா எனப்படும். ஃபாரட் எஃப் ஃபாரட் என்பது மின்னியலின் மின்தேக்கு திறனின் அலகு ஆகும். ஜூல் ஜே வேலை மற்றும் ஆற்றலுக்கான அலகு ஆகும். ஒரு பொருளின் மீது ஒரு நியூட்டன் விசை செயல்பட்டு அப்பொருளின் விசையின் திசையிலேயே ஒரு மீட்டர் தூரம் நகர்த்தப்பட்டால் அப்பொருளின் மீது செய்யப்பட்ட வேலை ஒரு ஜூல் ஆகும். நியூட்டன் என் நியூட்டன் என் என்பது விசையின் அலகு ஆகும். ஒரு கிலோகிராம் நிறையுள்ள பொருளை ஒரு மீட்டர் வினாடி ஸ்கொயர் முடுக்குவதற்கு தேவையான விசையின் அளவே நியூட்டன் ஆகும்.